Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.
Vijay அவர்கள் வந்து அ பத்து, பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பரிசளிக்க விழா நடந்தது.
ஆமாம், It's like business.
அத நீங்க எப்படி பார்க்குறீங்க? ம்.
இன்றைக்கு நம்ம இந்த பணம் போட்டால் அரசியலில் நம்ம திருப்பி என்ன சம்பாதிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களோட எண்ணம்.
ம்.
அப்போ வந்து நிஜமாவே மக்களுக்கு சேவை பண்ணாங்கன்னா இதெல்லாம் ஒரு ஷோ பிஸ்னஸ். அவன் நினைக்கிறான் அவன் சிஎம் ஆவான்ட்டு. அப்படி சிஎம் கேம் ஆயிட்டான்னா நாடே கு குட்டி சவராயிடும்.
ம்.
This is all, இவங்கெல்லாம் நாட்டுக்கு ஒரு கேடு. If somebody யாருன்னா வந்து குழந்தைங்க வந்து மெடிக்கலுக்கு போகணும்னு நினச்சேன்னா நீங்கள் அது ஏழாம் கிளாஸ்லேருந்தே நீட்டுக்கிற ஒரு சப்ஜெக்டாக எடுத்துக்கோங்க. எஜுகேஷன் is become ஒரு பிஸ்னஸ். இது வந்து ஒரு தொழில்.
ம்.
இதில் லாபம் என்ன நம்ம சம்பாதிப்பாங்க நைன்டி நைன் பர்சன்ட் அதான் நினைக்கிறேன். இவ்வளோ பேசும் விஜய் தானே டேக்ஸ் கட்டல தன்னோட வண்டிக்கு. அப்போ வந்து தனக்கே தனி மனிதன் ஒழுக்கம் இல்லாதப்போ இவர் என்னத்துக்கு வந்து அரசியலை பற்றி பேசி நான் வந்து நாட்டை காப்பாற்ற, நாட்டை குட்டு சவறு ஆக்கிடுவாங்க.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், நேத்து ரொம்ப பரபரப்பான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து அ பத்து, பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பரிசளிக்க விழா நடந்தது.
ஆமாம், சி இந்த பரிசளிப்பு விழா வந்துட்டு இப்போ இந்த மூணு வருஷமாக தான் அவர் பண்ணிகிட்ருக்கார்.
அத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
That is தான் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு பிளான் பண்ண உடனே இந்த இது ஏன் இந்த எண்ணம்?
ம்.
இப்போ விஜய்க்கு எவ்வளோ ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும் இல்லையா?
ம், ம்.
சினிமா உலகத்தில் I think is there for almost twenty five to thirty years இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்போ வந்துட்டு அந்த எண்ணம் ஏன் அப்போ வரல? அப்போ வந்து அட்லீஸ்ட் ஒரு இருபது வருஷமாக நல்லா தான் சம்பாதிச்சிருக்கிறாரு இல்லையா? அப்போ பையனுக்கே ஆல்மோஸ்ட் இருபது வயசு இருக்குமோ? அப்போ வந்து தன்னோட ஒய்ஃப் கூட ஒரு வசதியான ஒரு லேடி.
ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது எதுக்கு அப்போல்லாம் அந்த எண்ணம் வரல? அப்போ இதெல்லாம் வந்துட்டு இந்த it's like business.
ம்.
இன்றைக்கு நம்ம இந்த பணம் போட்டால் அரசியலில் நம்ம திருப்பி என்ன சம்பாதிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களோட எண்ணம்.
ம்.
அப்போ வந்து நிஜமாவே மக்களுக்கு சேவை பண்ணாங்கன்னா இதெல்லாம் ஒரு ஷோ பிஸ்னஸ். ரொம்ப கொச்சையாக போகுது. That is அவன் நினைக்கிறான் அவன் சிஎம் ஆவான்ட்டு. அப்படி சிஎம் கேம் ஆயிட்டான்னா நாடே கு குட்டி சவராயிடும்.
ம்.
This is all, இவங்கெல்லாம் நாட்டுக்கு ஒரு கேடு. நான் எப்படி ரஜினிகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து அரசியலுக்கு வருவான்னு சொல்கிறேன், நான் சொன்னேன், அவருக்கு ஒரு கேடு, நாட்டுக்கு ஒரு கேடு, இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்தா.
ம்.
அந்த மாதிரி தான் ஈவன் விஜய் எல்லாம். That is what is their commitment. மக்களுக்கோ இல்லாட்டி நாட்டுக்கோ ரெண்டும் கிடையாது. அவங்க சுயநல லாபத்துக்கு I'm sure அவன் வந்துட்டு பிஜேபியோட வற்புறுத்தல தான் ஆரம்பிச்சிருக்காங்க கட்சி. ஏன்னா தன்னோட இன்கம் டேக்ஸ் கேசஸ் இதை நான் முதல்லேருந்து இதே தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
பார்க்கலாம், இன்னும் ஒரு பதினோரு மாதம் இருக்குது, we can see. But இவர் கட்சி ஆரம்பித்து ரெண்டு எலெக்ஷன் இது போயிடுச்சு, ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனு இது. அப்போ வந்து அம்மா ஒரு இந்த இது பை அசம்பிளி இது. அப்போ வந்து அவர் என்ன எலெக்ஷனில் நிற்கல. அப்போ வந்து எல்லாருமே ஏதோ ஒரு கணக்கை போட்டுட்டு நம்ம இதில் என்ன லாபம் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்களோட எண்ணம் பார்த்துட்டு மக்களை பற்றி யாருமே கவலைப்படலை. அதே மாதிரி வந்து ஹி ஸ்போக்கன் அபவுட் நீட் கூட ஏதோ பைத்தியக்காரத்தனமாக பேசியிருக்காரு. சரி, நான் முதலேருந்தே சொல்கிறேன், என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருந்தால் உருப்படியாக பண்ணுங்கள், இல்லாட்டி வேண்டாம்.
ம்.
ஏன்னா ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டுன்னு சொல்லி ஒரு exam, entrance exam only for engineering and மெடிக்கலுக்கு இருந்துச்சு. ஓகே, அப்போ வந்து அதில் ஏதோ கட் ஆஃப் மார்க்கு இது அதுன்னு சொல்லி ஜாதி வாரியெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஜெயலலிதா அவங்க வந்து ஆட்சிக்கு வரும்போது அந்த டோட் எக்ஸாமையும் எடுத்துட்டாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷத்துக்கோ இல்லை ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலாம் எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்துச்சு. இந்த ப்ளஸ் டூ மார்க்கை வச்சு தான், இல்லாட்டி எஸ்எஸ்எல்சி மார்க்கோ இல்லாட்டி பியூசி மார்க்கை வச்சு தான் அன்றைக்கு வந்துட்டு இந்த மெடிக்கல் அட்மிஷன்ஸோ இல்லாட்டி இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் இருந்துச்சு. அப்போ வந்து அந்த டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா செய்யலையா இல்லாட்டி நல்லா இல்லையா? They were good dedicated doctors. ஐயால இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி தான் ஒருத்தர் அவங்களோட அறிவை காட்டணும்னு தேவையில்லை. அப்போ then do away with the twelfth exam.
ம், ம், ம்.
நீட்டே வச்சுக்கோங்க. யாரெல்லாம் மெடிக்கலுக்கு போகிறீங்களோ நீட்டு, யாரெல்லாம் இன்ஜினியரிங் போ அதுக்கு ஏதோ ஒரு எக்ஸாம் வச்சுக்கோங்க. நான் என்னோட சஜஷன் என்னென்னா, if somebody யாருன்னா வந்து குழந்தைங்க வந்து மெடிக்கலுக்கு போகணும்னு நினச்சேன்னா நீங்கள் அது ஏழாம் கிளாஸ்லேருந்தே நீட்டுக்கிற ஒரு சப்ஜெக்டாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து இந்த டுவெல்த்தில் வந்துட்டு இந்த பிள்ளைங்க வந்துட்டு எவ்வளோ ஒரு டென்ஷன் ஃபேஸ் பண்ணுறாங்க நிறைய பேர்த்துக்கு புரியுதில்ல. எல்லாமே வாழ்க்கை வந்து ஃபுல்லாக எக்ஸாம்ஸ் கிடையாது. கொஞ்சம் குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ்லேருந்தே இப்போ இந்த அம்மாமார்கள் அப்பாமார்கள் இந்த குழந்தைங்கள வந்துட்டு நீட்டுக்கு படி, இதுக்கு படி, படி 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 சொல்லி நிறைய குழந்தைங்க வந்து இந்த ஹைப்பர் டென்ஷனில் நிறைய பேர் மன ரீதியாக கஷ்டப்படுறாங்க. இது வந்து யாருமே ரியலைஸ் பண்ணுறதில்ல. அப்போ வந்துட்டு இந்த நீட்டை வந்து you either take it செவன்த்தில் எயித்தில் வந்து ஆரம்பிங்க. அது ஒரு இது லைக் பயாலஜி, ஃபிசிக்ஸ், இது அதெல்லாம் கம்பைன் பண்ணி நீட்டுனே போட்டுருங்க. வந்துட்டு இப்போ வந்து தனி அப்போ எவ்வளோ குழந்தைங்களுக்கு இந்த கவுன்சிலிங், இந்த கிளாஸஸ், எக்ஸ்ட்ரா டியூஷன் எடுக்கிறது நிறைய பேர், அது ஒரு பிஸ்னஸ். அப்போ வந்து எவ்வளோ பேர்த்துக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இருக்குது இந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணுறதுக்கு?
ம். ம், ம்.
அப்போ காசு இருக்கவங்க மட்டும் தான் படிக்க முடியுமா? அப்போ காசு இல்லாதவங்க படிக்க முடியாதா? காசு இல்லாமல் நல்லா படிக்கிற குழந்தைங்களும் இருக்காங்க. ஆனால் பட் பாவம் அவங்க என்னென்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ ஒரு வில்லேஜ் ஸ்கூலில் படிக்கும்போது அந்த குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் இந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் மாதிரி இருக்காது.
ம், ம், ம்.
அப்போ வந்து இந்த குழந்தைங்க ஒரே லெவல் பிளேயிங்னு பண்ணும்போது இது நியாயமாக? நீங்கள் ஒரு பக்கம் சொல்கிறீங்க நாங்கள் வந்து எக்கனாமிக்லி பேக்வர்ட் சில்ட்ரன், இதில் வந்து ஜாதியை கொண்டு வர வேணாம். அப்போ எக்கனாமிக்லி பேக்வர்ட் சில்ட்ரன் வந்து எவ்வளோ பேருக்கு வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு போக முடியும், எவ்வளோ பேருக்கு வந்து இந்த கவுன்சிலிங் இந்த எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் எடுக்க முடியும்?
ம், ம்.
அப்போ வந்து இது எல்லாமே ஒரு ஃப்ராட். ஏன் இந்த கவர்மெண்ட்டே அந்த கிளாஸஸ் நடத்தலாமே ரெகுலர் கிளாஸ்லேயே?
ம்.
அப்போ வந்து இது எல்லாமே சும்மா ட்ராமா. இப்போ யார் நெ நிறைய இந்த மெடிக்கல் காலேஜஸ் வச்சுருக்காங்க? எல்லாமே அரசியல்வாதிங்க தான். ஐதர் அண்ணா திமுக இல்லாட்டி திமுக. இதில் வேற ஒரு சிலர் பேசுகிறாங்க, நாங்கள் வந்து பத்து பர்சன்ட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம் இந்த ம், என்ன இது ரிசர்வேஷனில், That is ஆதரவற்ற ஃபார் கவர்மெண்ட் ஸ்கூல் சில்ட்ரன்.
ம்.
இது தேவையில்லை, ஒட்டு மொத்தமாகவே நல்ல ரிலீஸ் பண்ணி விடுங்க. ஏன் இந்த அரசியல்வாதிங்க இந்த மெடிக்கல் காலேஜஸை நடத்துகிறாங்க? இப்போ வந்து இந்த நீட் வந்ததால், இந்த மோடி, இந்த மோடியில் ஆக்சுவலி காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் அதை எதிர்த்தாங்க, அது வந்து டிலே ஆகிட்டு இருந்துச்சு. இந்த மோடி வந்தப்புறம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்குது. அப்போ வந்து இந்த நீட் எக்ஸாம் எழுதி போய் they made donation, இது என்ன பண்ணியிருக்காங்க, இந்த டொனேஷன் முதல்ல திருட்டுத்தனமாக வாங்கிட்டு இருந்தது அஃபிஷியலாக பண்ணியிருக்காங்க.
ம்.
இன்றைக்கி வந்து ஃபீஸ் வந்து ஒரு கோடியோ ஒரு கோடி இருபத்தஞ்சி லட்சம் ஆகுது அவங்க முடிக்கிறதுக்குள்ளார. அப்போ முதல்ல வந்து இந்த அளவுக்கு இல்லை. அப்போ இந்த நீட் வந்ததால் they have made ஊழல் ஒரு அஃபிஷியல், that is legal பண்ணியிருக்காங்க, ஊழலை லீகல் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து எதுக்கு இவ்வளோ ஆத்திரம்? இப்போ வந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் you யுக்ரைன்லலாம் போய் படித்தாங்க. அப்போ அங்கெல்லாம் வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் தான். அப்போ அஞ்சு லட்சம் இன்ட்டு அஞ்சு வருஷம் போட்டால் இருபத்தஞ்சு. அப்போ இந்த நாட்டில் மட்டும் ஒரு கோடின்னா அப்போ இதெல்லாம் கொள்ளை அடிக்கிறாங்க. இது வந்து எஜுகேஷன் is become ஒரு பிஸ்னஸ், இது வந்து ஒரு தொழில்.
ம்.
இதில் லாபம் என்ன நம்ம சம்பாதிப்பாங்க நைன்டி நைன் பர்சன்ட் அதான் நினைக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், மேடம் நீங்களே ஒரு காலேஜ் நடத்துறீங்கன்னா. நான் எந்த ஒரு குழந்தைகிட்டையும் இது நாள் மட்டும் ஒரு பைசா டொனேஷனோ கேபிடேஷனோ வாங்கினதில்லை, எனக்கு தேவையும் இல்லை. நம்ம வந்து அது ஒரு சர்வீஸாக பண்ணோன்னா சர்வீஸாகவே பண்ணலாம். But I need to pay salaries, அதுக்காக I have to take some fees. எனக்கு கவர்மெண்ட் எந்த ஒரு சலுகையும் கொடுக்கறதில்ல. நீங்கள் வந்து இது பண்ணலை வாங்கலைன்னா அவன் வாங்குகிற மாமூல் வாங்கிட்டு தான் இருக்கிறான்.
ம்.
ஒவ்வொரு வருஷம் அந்த இன்ஸ்பெக்ஷனுக்கு வரும்போது நம்மளை கவர் வாங்கி தான் செய்கிறான். கவர் கொடுக்காட்டி எங்களை வந்து ப இது ட்ரபிள் பண்ணுவாங்க. Whether it is medical university ஆகட்டும் சரி, மற்ற யூனிவர்சிட்டிஸும் சரி, அந்த கவர் கல்ச்சர் ஹஸ் பிகம் ஒரு ஒரு அதை ஒரு புற்றுநோய்.
ம். ம்.
ஓகே, இதெல்லாம் மாற்றம் கொண்டு வருவானா இந்த விஜய்? இவ்வளோ பேசும் விஜய் தானே டாக்ஸ் கட்டல தன்னோட வண்டிக்கு. அப்போ வந்து தனக்கே தனி மனிதன் ஒழுக்கம் இல்லாதப்போ இவர் என்னத்துக்கு வந்து அரசியலை பற்றி பேசி நான் வந்து நாட்டை காப்பாற்று, இந்த நாட்டை குட்டு சவறு ஆக்கிடுவாங்க. ஆல்ரெடி இந்த ரெண்டு, நான் திராவிட கட்சின்னு பேச மாட்டேன், இந்த அண்ணா திமுக திமுக ரெண்டு பேரும் வந்து அறுபத்தி ஏழுலேருந்து ஒரு சில நல்லது கொண்டு வந்திருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஊழலை வந்து ரொம்ப அஃபிஷியலாக, ரொம்ப not that Congress கவர்மெண்ட்டில் ஊழல் பண்ணலன்னு, அன்றைக்கி பக்தவச்சலம் இருந்த சிஎம் அந்த ஆளும் ஊழல் பண்ணிச்சு, மற்றவங்களும் எல்லாரும் பண்ணாங்க. That is இது அவங்க ஜாதிக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ காமராஜை பற்றி பெருசாக பேசுகிறாங்க, பட் காமராஜும் he was partial. அவர் வந்து அவரோட ஜாதிக்கு மட்டும் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயம் மட்டும் தான் நிறைய பேர் வந்துட்டு இந்த பிஸ்னஸில் இதில் அதில் இருப்பாங்க. அப்போ வந்து யார் ஒரு மனிதன் அரசியலில் வந்து பப்ளிக் லைஃப்பில் வந்து தன்னோட ஜாதிக்கோ இல்லாட்டி தன்னோட குடும்பத்துக்கோ இந்த மாதிரி சலுகைகள் பண்ணுவோம், அவங்களும் ஊழல்வாதிகள் தான்.
இன்னும் நெக்ஸ்ட் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு மாற்றம் வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு தான் நான் இவ்வளவும் பேசுகிறேன். ஓகே, இந்த மாற்றத்தை காலம்தான் பதில் சொல்லும்.
ம். இந்த மாதிரி நடிகர்கள் அரசியலுக்கு வந்து ஆஹ், இந்த மாதிரி புது விஷயங்களை பண்றாங்க, அதை சப்போர்ட் பண்ணாம ஏன் அப்போஸ் பண்றீங்கன்னு கேக்குறாங்களா? அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அவங்க என்ன நல்லது பண்ணுறாங்க எனக்கு தெரியணும்.
மாணவர்களை ஊக்குவிக்கிறாங்க.
மாணவர்களை ஊக்குவிக்க நீ ஒரு பத்து வருஷமாக பண்ணியிருந்தா கூட சந்தோஷப்படுவேன். நான் வந்து தொண்ணூற்றி ரெண்டில் காலேஜ் ஆரம்பித்தேன். என்னோடய ஃபர்ஸ்ட் பேட்ச்லேயே நான் மூணு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக கொடுத்தேன். எப்படின்னா, ஒரு குழந்தை அவங்க அப்பா வந்து sports person, he was representing India, but பெரிய வசதியெல்லாம் கிடையாது. அவங்களாம் கிரிக்கெட்டர்ஸ் கிடையாது. அவங்கெல்லாம் வந்து I think if I am not wrong hockey player.
ம்.
Okay, அதுக்கப்புறம் இன்னொரு அப்பா வந்து he was coach, but he can't, அவங்களுக்கு இந்த வ இந்த ஃபீஸ் கட்டி அந்த பையனுக்கு ஃப்ரீயாக கொடுத்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு போலீஸ்காரனோட பிள்ளைக்கு ஃப்ரீயாக கொடுத்தேன். இப்போ அமிர்த் மை காலேஜில் போய் எவ்வளோ பேர்த்துக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு கேளுங்க, கொடுக்க மாட்டாங்க. இந்த நேம் ஆஃப் சாமியார் வேஷம் போட்டு இவங்கெல்லாம் டொனேஷன் வாங்குறாங்க. ஒரு குழந்தை என்னோடய ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு நாங்கள் டொனேஷன் பே பண்ணியிருந்தோன்னா நான் மொத்த காலேஜை மூட தயார், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அதால் நான் வந்து சோர்த்திங்கணுன்ட்டு எனக்கு தேவையில்லை. அப்போ வந்து நாங்கள் படுற கஷ்டங்கள், நாங்கள் நேர்மையாக வாழ்கிறதுக்கு எவ்வளோ ஒரு ப்ரைஸ் கட்டுறோம் அது எங்களுக்கு தான் தெரியும்.
ம். ம்.
ஏன்னா முதல்ல இது சொன்னால், ஆயோ அந்த அம்மாவா சண்டைக்காரி, அந்த அம்மாவா வாயாடி, அந்த அம்மாவா அந்த அம்மா தெரியும். அப்போ ஈவன் இந்த அசோசியேஷன்ஸ், எங்கள் அசோசியேஷன்ஸ் இருக்க மற்ற ஸ்கூல்ஸ் காலேஜஸுமே அவங்க எல்லாத்துக்குமே நம்ம ஊழல் பற்றி எதிர்த்து பேச அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை.
ம்.
அப்போ வந்து இந்த மாற்றங்கள் வந்து இந்த விஜய் விஜயே ஒரு ஸ்கூல் நடத்துதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ விஜயோட ஸ்கூலில் டொனேஷன் வாங்கலையா இல்லாட்டி ஃபீஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எவ்வளோ அம்மா அப்பாங்களுக்கு இது வந்து அஃபோர்ட் பண்ண முடியும்? நிறைய பேர் வந்து இந்த மாதிரி முதல் ஆர்வத்தோடு போட்டு அதுக்கப்புறம் அவங்களால பணம் கட்ட முடியாது, எடுக்கிறாங்க அந்த குழந்தைய. அந்த டிசி வாங்குறதுக்கு கூட மறுபடியும் பணம் கொடுக்காட்டி கொடுக்க மாட்டாங்க. அப்போ எதுக்கு பேரண்ட்ஸ் இப்படி ஓடுறாங்க? இந்த டொனேஷன் கிடைக்கிற ஸ்கூல்ஸ் கொடுக்குற ஸ்கூல்ஸ்க்கோ இல்லை காலேஜஸ்க்கோ. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈவன் காலேஜஸ், இப்போ whether I take for example Coimbatore, நிறைய காலேஜஸ் டொனேஷன் தான் வாங்குறாங்க. ஆனால் இந்த வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா? சுப்ரீம் கோர்ட்டே ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி டொனேஷன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க வந்துட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துட்ருக்காங்க? அப்போ வந்து அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் எல்லாருமே இந்த ஊழலில் உடந்தை. ஏன்னா அவனும் பணம் வாங்குறான்.
ம். ம்.
இந்த பர்மிஷன் கொடுக்கறதுக்கு முன்னால் பணம் வாங்க. நான் தான் ஒவ்வொரு பேச்சிலையும் சொல்கிறேனே, ஒரு ஸ்கூல் என்ஓசி வாங்கணுன்னா இன்றைக்கி அன்பில் போ அந்த பையன் மகேஷ் பொய்யாமொழிக்கு முப்பது லட்சம் என்ஓசிக்கு.
முப்பது லட்சம்.
அந்த என்ஓசி வந்துட்டு வந்த அப்புறம் தான் நம்ம ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு சொல்லும்போது அந்த என்ஓசி வராட்டி கொடுக்காட்டி அதுக்காக நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவு பண்ணி அதெல்லாம் வேஸ்ட்டு. அகையில் அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே அயோக்கியர்களுக்கு தான் சாதகமாக இருக்குது தவிர்த்துட்டு நியாயமாக நடக்கணும், வாழ்க்கையை நியாயமாக நடத்தணும்னா நியாயமானவங்களுக்கு இந்த உலகம் கிடையாது.
ம், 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 ம்.
இதுதான் இன்றைக்கு சூழ்நிலை. அப்போ வந்து விஜய் எல்லாம் சும்மா ட்ராமா. இந்த சினிமாக்காரங்க எவ்வளோ பேர்த்த போய் யார் மக்கள் போய் சந்திக்க முடியும்? இப்போ விஜயை வந்து நீங்கள் போய் சந்திக்க முடியுமா? நான் போய் சந்திக்க முடியுமா? See, you all say that I'm a celebrity, I'm a V I P. No, I'm not. I இது இப்போ வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அவர்கிட்ட போய் பேசணும்னா செய்ய முடியுமா? வை கமலஹாசனும் அப்படி தான். கமலஹாசன் இந்த மையமாக ஏதோ ஆரம்பித்தப்போ எவ்வளோ பேர் மக்கள் போய் அவரை சந்திக்க முடிஞ்சுது? இப்போவும் கூட. ம் அப்போ வந்து இந்த அரு இந்த சினிமாக்காரங்கன்ட்டு இல்லை, அவங்க வந்து எல்லாருமே இந்த பவுன்சர் கல்ச்சரில் இருக்காங்க. அவங்க வந்து மக்களை சந்திக்கவே மாட்டாங்க.
ம், ம், ம்.
அவங்களுக்கு வந்து அந்த அந்நேரத்துக்கு அந்த பதவி, அந்த போதை, அது ஒரு போதை அவங்களுக்கு. ஆக இந்த மாதிரி இந்த ட்ரக்ஸு சாப்பிட்டுட்டு ட்ரக் பார்ட்டி நடத்துகிறவங்களாம் ஒரு அரசியல் கட்சி அரசியலுக்கு வந்து நாளைக்கு சிஎம் வந்தானா அப்போ அங்கே அரசு போதை கல்ச்சர் தான் நடக்கும் அந்த ஸ்டேட்டில், வேறு ஒன்றுமே நடக்காது.
ம், ம்.
சாரி, நான் வந்து இது விஜய் ஃபேன்ஸ்க்கு I don't care.
ம்.
நீங்கள்லாம் வந்து பைத்தியக்காரத்தனமாக போய் ஓடிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க எங்கள் அண்ணன் வந்தப்போ தான், எங்கள் தலைவர் வந்தப்போ தான்னா, அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். உங்கள் தலைவர் வந்தால் இன்னும் குட்டி சேவராகும், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். Not that இப்போ பெருசாக யோகியமாக நடக்குதுன்ட்டு இல்லை. This Udhayanidhi, Stalin, E P S எல்லாருமே ஊழல்வாதிகள் தான்.
ம், ம்.
இது மக்களுக்கும் தெரியும். ஆனால் எவ்வளோ மக்களுக்கு தைரியம் இருக்குது எதிர்த்து பேசுறதுக்கு? கிடையாது.
ம்.
Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.